Paris Olympic மகளிர் எழுபத்தைந்து கிலோ குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் லவ்லினா காலிறுதிக்கு முன்னேறியிருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மீனா. மீனா, கூடுதல் விவரம்.
மெர்சி, paris olympic தொடரில் குத்துச்சண்டை பிரிவில் நட்சத்திர வீராங்கனையாக பார்க்கப்படும் இந்தியாவின் லவ்லினா தற்பொழுது காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியிருக்கின்றார். குறிப்பாக காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் நார்வே வீராங்கனையை எதிர்கொண்ட அவர் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளி கணக்கில் ஒரு வெற்றியை வசப்படுத்தி காலிறுதி சுற்றுக்கு அடியெடுத்து வைத்திருக்கின்றார். ஏற்கனவே டோக்கியோ ஒலிம்பிக் தொடரில் வெண்கலப் பதக்கத்தை வசப்படுத்திய லவ்லினா மீது இந்த paris olympic தொடரிலும் பதக்கம் நிச்சயம் வெல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் தொடர்ந்து வெற்றியை பெற்று காலிறுதிக்கு முன்னேறி அசத்தி இருக்கின்றார். இன்னும் ஒரு வெற்றியை லவ்லினா பெற்றால், அதாவது அரையிறுதிக்குள் லவ்லினா அடியெடுத்து வைத்தால் இந்தியாவிற்கு குத்துச்சண்டையில் இந்த paris olympic தொடரிலும் ஒரு பதக்கம் என்பது கூடுதலாக உறுதியாகும். ஏற்கனவே டோக்கியோ ஒலிம்பிக்கில் பதக்கத்தை வென்ற லவ்லினா இந்த paris olympic தொடரிலும் பதக்கம் வெல்வார் என்றும் நிச்சயம் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோல் வில்வித்தை பிரிவிலும் இந்திய வீராங்கனை தீபிகா குமாரி தற்பொழுது சற்று முன் நடைபெற்று முடிந்த போட்டியில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறி இருக்கின்றார். வில்வித்தை, பேட்மிண்டன், குத்துச்சண்டை என டேபிள் டென்னிஸ் என அடுத்தடுத்த போட்டிகளில் இந்திய வீரர்கள் தொடர்ந்து காலிறுதிக்குள் தகுதி பெற்று வரும் நிலையில் இந்தியாவிற்கான அடுத்தடுத்த பதக்க வாய்ப்பு என்பது பிரகாசமாக பார்க்கப்படுகின்றது. மெர்சி.
தகவல்களுக்கு நன்றி மீனா.